அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நாமெல்லாம் இங்கே திரளாக குழுமியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில இஸ்லாமும் இன்றைய முஸ்லிம்களின் நிலையும் என்ற தலைப்பு எனக்கு தந்திருக்கிறீர்கள். இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இரண்டுக்குமே சம்பந்தம் இல்லை என்ற காரணத்தினால் தான் தரப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இன்றைய முஸ்லிம்களுக்கும் பெரும்பாலும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. அதனால் தான் இந்த தலைப்பை தந்து நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தோடு நமக்குள்ள உறவை, தொடர்பை, அறிவை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த தலைப்புடைய நோக்கம். முதலிலே ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாம் உங்களுடைய சிந்தனையிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த Islam என்ற மார்க்கம் எவ்விதமான உழைப்போ தியாகமோ செய்யாமல் வாரிசு முறையிலே கிடைத்திருக்கிற இந்த மார்க்கம் அது எவ்வளவு மகத்தான பாக்கியம் என்பதை நீங்கள் முதலிலே சிந்தித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மார்க்கம் என்பது உலகத்தில் இருக்கிற பல்வேறு மார்க்கங்களைப் போலவோ அல்லது பல்வேறு இயக்கங்களைப் போலவோ இசங்களைப் போலவோ 10ஓடு 11ஆக மதிக்கப்பட வேண்டிய மார்க்கம் இல்லை. இந்த மார்க்கம் உலகத்திலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்துகிற, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற, மனித வாழ்வை தலைகீழாக புரட்டி ஒரு உன்னதமான நிலைக்கு மனிதனை கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறி.
இந்த மார்க்கத்தினுடைய மகிமையை இந்த மார்க்கத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாம் தான் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமே தவிர, மார்க்கத்திற்கு வெளியே இருக்கிற மக்கள் எல்லாம் இம்மார்க்கத்தை மிக அதிகமான அளவுக்கு புரிந்து கூட்டம் கூட்டமாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலை நாடுகளிலே, அமெரிக்காவிலே, லண்டனிலே, உலகத்துடைய இன்ன பிற நாடுகளுக்கு சென்றால் அங்கெல்லாம் மக்கள் Islam த்தை நோக்கி வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதுவும் எத்தகைய சூழ்நிலையில இந்த மார்க்கத்துக்கு வர்றாங்க தெரியுமா? அவர்களை கெடுப்பதற்குரிய எல்லா அம்சங்களும் அந்த நாடுகளில் நிறைந்திருக்கின்றன. நம்ம நாடு மாதிரி இல்லை, ஓரளவுக்காவது இங்கே கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகளில் எந்த கட்டுப்பாடும் யாருக்கும் கிடையாது. அணுகிற ஆடைக்கு கூட கட்டுப்பாடு இல்லை. முழுசா ஒரு ஆடை இல்லாம ஒரு ஆம்பளையும் போகலாம், பொம்பளையும் போகலாம், யாரும் கேட்க இயலாது. யாரு வேண்டாலும் யாரோட வேண்டாலும் போகலாம், யாரும் கேட்க இயலாது. அணிந்திருக்கிற ஆடையை மாத்துற மாதிரி ஜோடியை மாத்தலாம், யாருமே கேட்க இயலாது. தண்ணி அடிக்கலாம், சூதாடலாம், வெளிப்படையா ஆடலாம், ரோட்ல வச்சு ஆடலாம், யாரும் கேட்க இயலாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தில் மூழ்கி இருக்கிற மக்கள், நல்வழிக்கு வருவதற்கு இவ்வளவு தடைகளை பெற்றிருக்கிற மக்கள் Islam த்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். படித்தவர்கள், விஞ்ஞானிகள், அறிவாளிகள், கல்லூரி பேராசிரியர்கள் இப்படியாக வந்து கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் Islam த்தை படிக்கிறார்கள், Islam த்தை ஆராய்கிறார்கள், Islam த்தை பற்றி ஒப்பிட்டு பல்வேறு மார்க்கங்களோடு ஒப்பிட்டு பார்த்து சிந்திக்கிறார்கள். நம்மளுடைய நிலை என்ன? இந்த விஷயத்துக்கு வருவோம். Islam த்தை நீங்க பின்பற்றுங்க, பின்பற்றாம போங்க, ரெண்டாவது விஷயம். Islam த்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அறிவதற்கு முயற்சி செய்திருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பகுதியை இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி செலவிட்டிருக்கிறீர்களா? இல்லை. நம்ம என்ன பண்றோம்? இந்த மார்க்கம் நமக்கு கஷ்டப்படாம கிடைச்ச காரணத்தினால அதனுடைய மகிமை தெரியாம 1-2 சடங்குகள், 2-3 சம்பிரதாயங்கள், ஒரு பேரு, தலையில ஒரு தொப்பி, குறிப்பிட்ட சில ஆடை, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுக, அல்லது முடிஞ்ச 5 வேளை தொழுக, இவ்வளவுதான் Islam முடிஞ்சு வச்சுக்கிறது. இதான் Islam ஆ? இவ்வளவுதானே ஒரு Islam நான் கேட்கிறேன். அப்ப நம்ம முதல்ல தெரிய வேண்டிய விஷயம் என்ன என்று கேட்டால், இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவது இரண்டாவது, அறிந்து கொள்வது முதலாவது. நாம் அறிந்து கொள்வதற்கான முயற்சியை செய்யறோமான்னு கேட்டா செய்யவே இல்லை. அப்ப மார்க்கத்தை அறிந்து கொள்ளாத காரணத்தினால் இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கிற சாபக்கேடு இருக்குது, அது ரொம்ப அதிகமா இருக்கிறது. சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குப்பையை கீழே இருக்கிற கோழின்னு சொல்லுவாங்க.
குப்பையை கிளறுகிற கோழி என்ன செய்யும்? அந்த குப்பையில மாணிக்கம் கிடந்தாலும் அதை தள்ளி விட்டுரும், அது தேவையில்லை. அதுக்கு வைரம் கிடந்தாலும் அதுக்கு தேவையில்லை. அது வைடூரியம் இருக்கட்டுமே, அது மாட்டுக்கு எத்தி தள்ளிட்டு எங்கேயாவது ஒரு புழு இருக்குதா, பூச்சி இருக்குதா, கரப்பா இருக்குதா, செத்து போன பள்ளி கிடக்குதா, இதான் அதுக்கு வேணும். நம்ம அந்த நிலையில இருக்கிறோம். இருக்குது மாணிக்கம், Islam ங்கிற மாணிக்கம். கோழி மாதிரி எத்தி தள்ளிட்டு என்ன செய்யறோம்? சினிமா இருக்குதா, டிராமா இருக்குதா, ஆடல் இருக்குதா, பாட்டு இருக்குதா, கூத்து இருக்குதா, ரஜினிகாந்த் இருக்கிறாரா, குசுபு இருக்கிறாரா, நம்ம தேடுறோம். இந்த புழு பூச்சிகளை தேடிக்கிட்டு இருக்கிறோமே தவிர இந்த Islam ங்கிற மாணிக்கத்தை பற்றி ஆய்வு பண்றோமா? அப்ப குப்பையை கிளறுகிற கோழியுடைய நிலையில் தான் இன்றைய முஸ்லிம்களுடைய நிலைமை இருக்கிறது. அதுக்கு காரணம், அந்த கோழிக்கு எப்படி அந்த மாணிக்கத்தின் மரியாதை தெரியலையோ, தெரியல, தெரியாதான காரணம். அதுக்கு ஒரு அரிசியில இருக்கிற மரியாதை கூட இந்த மாணிக்கங்களுக்கு அது கொடுக்காது. ஏன்? அரிசியினால் கிடைக்கிற நன்மையை தெரிஞ்சு வச்சிருக்குது, மாணிக்கத்தினால கிடைக்கிற நன்மையை அது தெரிஞ்சு வச்சுக்கல. அப்ப அதே நிலையில் தான் நம்ம என்ன பண்றோம்? இந்த மார்க்கத்துக்காக வேண்டி ஒரு துளி ரத்தம் சிந்தினதில்லை, இந்த மார்க்கத்துக்காக வேண்டி அடிவுதைகள் வாங்கினதில்லை, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி வீத வாசல்களை இழந்தது இல்லை, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி வேறு எந்த தியாகமும் செய்ததில்லை. நம்முடைய தகப்பனார் முஸ்லிமா இருந்தார், அவ்வளவுதான். நாம முஸ்லீம் ஆயிட்டோம். ஆராய்ச்சி பண்ணி ஆனமா? மார்க்கத்தை சிந்திச்சு பார்த்து இங்கு வந்தோமா? இல்ல. அப்ப அந்த மாதிரி கிடைக்கிற சொத்தாக Islam மாறிவிட்டதுனால நமக்கு Islam த்தை பற்றியான ஒரு பெரிய மரியாதையோ ஒரு பெரிய மதிப்பீடோ இல்லாம போயிடுச்சு. அப்ப முதல் முதலாக முஸ்லிம்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், Islam த்தை பற்றி அறிந்து கொள்ளவே விருப்பம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அறிந்து கொள்வது என்றால் எப்படி அறிந்து கொள்வது? Islam த்தை அறிந்து கொள்வது என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு ஒரு வேதத்தை தந்திருக்கிறான். அந்த வேதம் தான் நமக்கு ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. அந்த வேதத்தின் மூலமாகத்தான் நாம் வெற்றி பெற முடியும். அந்த வேதத்தினுடைய போதனைகள் தான் Islam த்தினுடைய ஜீவாதாரமான ஒரு கொள்கை. இந்த வேதத்தை முஸ்லிம் சமுதாயத்திலே உள்ளவர்கள் மொழிபெயர்ப்போடு முதலிலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு தடவை படித்தவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? ரொம்ப குறைவாக இருப்பார்கள். அடிக்கடி இந்த Quran ஐ ஆதியிலிருந்து கடைசி வரை Tamil இல் வந்துவிட்ட இந்த Quran உடைய மொழிபெயர்ப்புகளை முதலிலிருந்து கடைசி வரைக்கும் படித்தவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? தினசரி படிப்பவர்கள் எத்தனை இருப்பார்கள்? தினசரி ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒதுக்கி அதை படித்து ஆய்வு செய்யக்கூடியவர்கள் நம்ம எவ்வளவு பேர் இருப்பார்கள்? சொல்ல முடியாது. சமுதாயத்தில் ஓட்டு நடத்தணும்னு சொன்னா ரொம்ப ரொம்ப அது சதவீதத்துல சொல்ற அளவுக்கு இருக்காது. இவ்வளவு சதவீதம்னு சொல்லி காட்ட முடியாத அளவுலதான் நம்முடைய பரிதாபகரமான நிலைமை இருக்குது.